நம்ம ஊர்ல தேர்தல் காலம் நெருங்கிட்டாலே ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற சம்பவங்கள் அங்கங்க நடக்குது. லோக்சபா தேர்தலில் தொடங்கி உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் இந்த புகார் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த பிரச்சனை இப்போ அமெரிக்க அரசியல் வரைக்கும் போயிடுச்சு. அங்க முன்னாள் அமெரிக்க அதிபரும் குடியரசுக் கட்சியை சேர்ந்தவருமான ட்ரம்ப் மேல இந்த புகார் எழுந்திருக்கு. இதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். நம்முடைய நாட்டுடைய சட்டப்படி தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா பிரச்சாரம் தொடங்கி எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் கண்காணிக்கும். இந்தியாவில் சட்டப்படி ஓட்டுக்கு பணம் தர்றது குற்றமாகும். எந்த வழியிலாகட்டும் பணம் அல்லது பரிசு பொருட்களை கொடுத்தாலும் நடவடிக்கை பாயும். அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஆரத்தி எடுக்கும் போது தட்டில் பணம் வச்சா மட்டும் அது குற்றம் இல்லை. அதே நேரம் தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதை செஞ்சா தண்டனைக்குரிய குற்றமா இருக்கு. இங்க ஓட்டுக்கு பணம் தர்றதா எழற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த குற்றச்சாட்டு இப்போ அமெரிக்கா வரை கூட போயிடுச்சு. ட்ரம்ப் வாக்குக்கு பணம் தந்தார் அப்படின்ற ஒரு புகார் எழுந்திருக்கு. இந்த சம்பவம் அமெரிக்காவில் இருக்கிற பென்சில்வேனியாவில் இருக்கிற ஒரு சின்ன மளிகை கடையில தான் நடந்திருக்கு. அங்க மக்களை சந்திச்ச ட்ரம்ப் அங்க கடைக்கு வந்த பெண் வாங்கிய மளிகை பொருட்களுக்கு நூறு டாலர் கொடுத்திருக்காரு. இதை வீடியோவா எடுத்து அவருடைய பிரச்சார டீம் தான் சமூக வலைத்தளங்களை வெளியிட்டாங்க. அதாவது பென்சில்வேனியாவில் இருக்கிற கிட்டானிங்கில் இருக்கிற ஒரு உள்ளூர் மளிகை கடைக்கு ட்ரம்ப் போயிருக்காரு. அங்க வேலை செய்யற ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கிட்ட ட்ரம்ப் உரையாடினாரு. அப்போ அங்க தன்னுடைய மூணு குழந்தைகளோட தனியா ஷாப்பிங் செஞ்சு கொண்டிருந்த பெண் கிட்ட ட்ரம்ப் பேசியிருக்காரு. அப்போ தன்னுடைய பர்ஸ்ல இருந்த நூறு டாலர் எடுத்து அந்த பெண் கிட்ட கொடுத்திருக்காரு. மேலும் அவருடைய மகனையும் சில நொடிகள் கொஞ்சினாரு. பெண் வாக்காளர்களை கவரவே ட்ரம்ப் இது போல செஞ்சிருக்காரு. ஏன்னா அமெரிக்க அரசியல்ல பெண்கள் பொதுவாகவே ஜனநாயக கட்சிக்கே வாக்களிப்பாங்க. அந்த பெண் வாக்காளர்களை கவர்ற வகையில ட்ரம்ப் இதை செஞ்சதா சொல்லப்படுது. அதே நேரம் ட்ரம்ப்போட இந்த செயல் இருவேறு ரியாக்ஷன் அங்க கிளப்பியிருக்கு. ஒரு தரப்பினர் ட்ரம்ப்போட செயலை பாராட்டுறாங்க. ஏழை பெண்ணுக்கு ட்ரம்ப் உதவி இருக்கிறது ஒரு நல்ல செயல் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் மற்றொரு தரப்பினர் இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தேர்தல் காலத்துல மக்களுக்கு இதே மாதிரி பணம் கொடுக்கறது சட்டவிரோதம் அப்படின்னு, இது வாக்குக்கு பணம் தர்றது மாதிரி தான் அப்படின்னு பல பேர் விமர்சிக்கிறாங்க. அந்த நாட்டுல ஃபெடரல் சட்டத்தை ட்ரம்ப் மீறி இருக்கிறதாவும் இதனால கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மற்றொரு தரப்பினர் வலியுறுத்தி வராங்க. இந்த விவகாரம் குறித்து ட்ரம்ப்புடைய பிரச்சார குழு எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல. அதே நேரம் ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்கள் இதை ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற நிகழ்வா கருத முடியாதுன்னு சொல்றாங்க. இது நன்கொடை போலதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேர்தல் விதிகளை மீறதா இல்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க ட்ரம்ப்போட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாவும் அவரை கொல்ல ஈரான் திட்டமிட்டு வர்றதாவும் சீக்ரெட் சர்வீஸ் தங்களிடம் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறதா ட்ரம்ப்புடைய பிரச்சார குழு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா அவங்க வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்புல அமெரிக்காவை சீர்குலைத்து மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சியா ட்ரம்பை படுகொலை செய்ய ஈரான் திட்டமிட்டு வர்றதா தேசிய புலனாய்வு இயக்குனர் அலுவலகம் ட்ரம்ப் கிட்ட வார்ன் பண்ணியிருக்காங்க. கடந்த சில மாசங்களா ஈரானுடைய அச்சுறுத்தல்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு உளவுத்துறை அதிகாரிகள் அடையாளம் கண்டிருக்கிறதா சொல்றாங்க. ட்ரம்ப்பை பாதுகாக்கவும் தேர்தல் பாதிக்கப்படாம இருக்க உறுதிப்படுத்தவும் இப்போ அமெரிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வர்றதா எங்க கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்க உள் விவகாரங்கள்ல தாங்கள் தலையிடுறதில்ல அப்படின்னு ஏற்கனவே ஈரான் மறுத்திருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இருந்த போதுதான் ஈரான் ராணுவ தளபதி காசிம் சுலைமானி படுகொலை செய்யப்பட்டாரு. அதுக்கு பதிலடியா ட்ரம்ப்பை கொல்ல ஈரான் திட்டமிட்டு வர்றதா அமெரிக்க சீக்ரெட் சர்வீஸ் சந்தேகப்படுறாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் தலையிட ஈரான் பல வழிகளை முயன்று வர்றதா சீக்ரெட் சர்வீஸ் வார்ன் பண்ணியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் ட்ரம்ப்புடைய பிரச்சார தகவல்கள் யுக்திகளை திருடிய ஈரான் ஹேக்கர்ஸ் அதை எதிர்த்தரப்புக்கு அனுப்பியதாகவும் சீக்ரெட் சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அமெரிக்க அரசியல்ல பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஸோ donald trump இந்த பணம் கொடுத்தது சரியா தவறா? சீக்ரெட் சர்வீஸோட அந்த அறிக்கையை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.